பண்ணியிருக்கோம் ஸ்ரீராம் ப்ரோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு மணிஷா பண்ணிருக்காரு பிரசாந்த்ரோ பிரசாந்த் ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணும்போது எனக்கு அது ஹாரர் ஃபிலிம்லாம் தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நார்மல் ஃபிலிம் தான் நினச்சி நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் ஆனால் அது ஹாரர் ஃபிலிம் போது நம்ம நார்மலாக ஹாரர் ஃபிலிம் இருக்கணும் ஒரு பே இருக்கும் அப்படிதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சோ சம்திங் இது வந்து கொஞ்சம் டிஃபரண்டா இது ஹாரர்னா ஹாரா இருக்காது அப்படின்ற மாதிரி எனக்கு தான் சொன்னாங்க சோ சம்திங் நான் ஃபுட்டேஜ் பார்த்துட்டு ஒர்க் பண்ணும்போது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு அதனால ஏன்னா நான் கம்மி கலந்து ஆக்சுவலாக சாங்க்க்கு மட்டும்தான் சாங் மட்டும் ஒர்க் பண்ணிருந்தோம் அப்புறம் சாங் பிடிச்சிட்டு ரமேஷ் ப்ரோ வந்து ஃபுல்லாகவே பண்ணுங்க இப்போ விஜய் சாருக்குமே எனக்கு ரொம்ப அவர் பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக சாங்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்புறம் ஸ்கோரிங்ஸும் பண்ணிட்டு இருந்தோம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கோம் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் வந்து என்னுடைய டீமுக்கு ஆடியோ டீமுக்கு சபரிஷுன்னு சொல்லிட்டு என்னுடைய இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்டு அதுக்கப்புறம் மாதவன் சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸு பிரகாஷ்னு சொல்லிட்டு என்னுடைய டெக்னீஷியன்ஸ் தான் இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ரொம்ப இது இந்த ஃபிலிமுக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் அது நீங்கள் பார்த்துருப்பீங்க பட் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் தேங்க்யூ

ஏதாவது வகையில னா இருந்தாட்டாற்றுநோக்க மட்டும்தான் ஹோப் இன்றைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிற படங்களில் இந்த படம் கண்டிப்பா அவங்களை ஒரு வகையில் கனெக்ட் பண்ணிட்டு நம்பறேன் இப்போ ரீசெண்டா ஒரு விஷயம் ட்யூன்ற மூவி வந்து வந்த அன்னைக்கு வந்து ஓகே இந்த படம் சேஃபா ஓகேன்ற மாதிரி இருந்து மாறி இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் டேட்டர்ஸ் நல்லா போயிட்டு இருக்குது அந்த படம் ஜிக்கும் பிடிச்சிருக்குது எங்களை மாதிரி நடத்துற இதுலையும் பிடிச்சிருக்குது சீனியர்ஸ்க்கும் பிடிச்சிருக்கு நிறைய விஷயங்கள் என்னன்னா அது எமோஷனலாக ஏதோ ஒரு விஷயம் சில விஷயங்கள் அங்கே என்ன கனெக்ட் ஆகிடும் அதே மாதிரி கம்பேர் பண்ணுறதுக்காக சொல்லுங்கள் இந்த படத்தில் எமோஷனல் நிறைய இடத்துல நான் அந்த படம் பார்த்து கெடுத்துட்டு ஒரு நாலு மாதங்களுக்கு மேலே ஆச்சு இன்னும் ஸ்டில் அந்த இஷ்யோஸ் எமோஷன்ஸ் நிறைய கேரி பண்ண முடியுது அப்பார்ட் ஃப்ரம் ஒரு இந்த பிஸ்னஸ் ஹேண்டில் பண்ணுறதை தாண்டி பசங்களாக கனெக்ட் ஆச்சுது ஸோ இதே மாதிரி ஒரு மெஜாரிட்டி ஆடியன்ஸ்க்கு அது போகும்போது டெஃபினெட்டாக அது சேஃபான ஒரு கனெக்டாக ஜெயிக்கிற ஒரு கனெக்டாக இருக்கும்னு நம்புறேன் இந்த வாய்ப்பை எனக்கு பரிந்துரைத்த நண்பர்களுக்கும் நம்பி இந்தமாதிரி நாளாகவே இதை எங்கள் மூலமாக ஆக்ஷன் ரியாக்சன் மூலமாக அந்த படம் வரணும் அப்படின்ற அந்த டேரக்டர் சார் சார் ரமேஷ் ரங்கமணி அவங்க வந்து எங்களை ரொம்ப புஷ் பண்ணிகிட்டே இருந்தாங்க அவங்க மூலமா அந்த படம் வரணும்ட்டு வெரி நைஸ் பர்சன் ரொம்ப பொறுமையாக ஹம்புலாம் தனக்கு எதுவுமே தெரியலன்ற அந்த சீரியல் வந்து ஆரம்பித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது தயாரிப்பாளர் அதே மாதிரி ரொம்ப சிம்பிள் ஒரே மீட்டிங் கமிட்மெண்ட் ப்ரொசீட் சார் அப்படின்றது முழுமையாக நம்பி இது கூட டிராவல் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணுறாங்க ஆனால் இது நிறைய ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க ப்ரொடியூசர் என்ற முறையில் டைரக்டரும் சரி டீம் கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்காங்க உங்களோட சக்திக்கு தாண்டி கொடுத்துருக்காங்க கொடுத்துட்டுருக்காங்க கண்டிப்பாக அந்த மனசுக்கும் அந்த உழைப்புக்கும் கண்டிப்பாக அவங்களும் ஜெயிச்சு தொடர்ந்து படங்கள் எடுக்கணும் தென் ஹீரோ ஹீரோ எனக்கு ஒரு பத்து வருஷம் கிட்டத்தட்ட நண்பர் சினிமாவில் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு அதே மாதிரி இப்போ இருக்கார் இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன் தொடரட்டும் உங்களோட இந்த முயற்சிகள் வந்து கண்டிப்பாக வெற்றிகரம் அந்த படம் உங்களுக்கு ஒரு பிரேக் கொடுக்கும் அடுத்தடுத்து நல்லா லைனர்ஸ் பார்த்துட்ருக்கேன் கண்டிப்பாக ஜீர்ங்க வாழ்த்துக்கள் கெரிமன்ஸ் ரெண்டு பேரில் ஒருத்தன் வந்திருக்காங்க கேள்விப்பட்டேன் ப்ரொமோஷன்ஸ்க்கு மேக்சிமம் டீம் இருக்காங்க அதுலேயும் வந்துருக்கீங்களா அவங்கள கம்பெனிங்லாம் லைன்லாம் இல்லை பே இல்லை கீழே இருப்பாங்க

ஒரு முழுமையான உழைப்பை கொடுத்த ஒரு டீம் அங்கே அலங்கரிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஊடக நண்பர்கள் தொடர்ந்து தரமான சிறுமி கட்ட படங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சப்போர்ட் தொடர்பு இந்த படம் மூலமும் எங்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் நம்புற மொத்த குழுவிற்கு வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக ஜெனியல் சார் உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஏன்னா ஊடக நண்பர்களுடைய சப்போர்ட் இருக்கும் இப்போ வந்து கதாநாயகி ஃபாத்திமா வந்து இணைஞ்சிருக்காங்க அவங்கள வந்து மேடைக்கு இன்வைட் பண்ணிடலாம் அடுத்ததாக படத்தினுடைய கேப்டன் ஆஃப் த ஷிப் அப்படின்னு சொல்லலாம் டைரக்டர் ரமேஷ் இளங்காமணி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறேன் சென்டர்ல போறீங்களா எல்லோருக்கும் வணக்கம் ஃபஸ்ட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் விஜயன் சாருக்கு நான் தேங்க் பண்ணிக்கிறேன் எல்லோருக்கும் அவருக்கு தேங்க் யூ சார் என்னுடைய முதல் ஹீரோ ஸ்ரீராம் கார்த்திக் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ

என்னுடைய குரு டியோ போய் பாவாசர் நம்ம ஆர் டைரக்டர் மாலா 에里克 பிரசாந்த் மூவி டைரக்டர் ابو எலக்ட்மென்ட் நன்றி எங்களுடைய டீம் டீ தா கணேசன் அண்ட் அண்ணாமலை பிரபாகர் எல்லாரும் நன்றி थैंक यू சொல்றீங்க ஆசான் ஒரு ஆக்சன் ரியாக்ஷன் రిలీజ్ பண்றாங்க அவருக்கும் थैंक यू சதீஷ் சார் இருக்கு பியரோ சதீஷ் ஆ அப்புறம் பத்திரிக்கை நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் இணையதவ நண்பர்கள் எல்லாத்துக்கும் தேங்க் எல்லாத்துக்கும் தேங்க்யூங்க ரூங்கர் சாரி ஆங்கர் நன்றி தேங்க் யூ நன்றி நன்றி சார் அடுத்ததாக பிவி கே ஃபிலிம் ஃபேக்ட்ரியினுடைய சார் பி விஜயன் அவர்கள் படத்துக்கு ரொம்ப பக்க இருந்திருக்கீங்க ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த மேடையில் அமைந்திருக்கும் கொஞ்சம் சிறப்பாக நடிச்சு கொடுத்தாரு இந்த படத்தை அவர் வந்து பாத்தீங்கன்னா மேலும் மேலும் வளரணும் என்னுடைய வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறேன் மணிஷா மேடம் அவங்களும் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் வந்து எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்களும் என்னுடைய நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் பாத்திமா அவர்களுக்கும் இந்த படத்தை நடித்து தந்த இயக்குனர் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜெனிஷ் ஆக்ஷன் ரியாக்ஷன் அவர்களுக்கும் நன்றி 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 நீங்க தான் வந்து மக்களிடையே கொண்டு சென்றோம் உங்களுக்கு தான் நான் நன்றியை தெரிந்து தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி நன்றி சார் அடுத்ததாக கதாநாயகி பாத்திமா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறேன் வந்துருக்கே வணக்கம் கொஞ்சம் ஆனதுக்கு நாங்க பெஸ்டா எல்லாருக்கும் நினைக்கிறேன் என்னோட கோ ஆர்டஸ்ட் ஹீரோ சார் ஸ்ரீராம் கார்த்திக் அப்புறம் மனிஷா அவங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியா இருப்பாங்க நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான ஒர்க் அட்மாஸ்பியர் கொடுத்திருந்தாங்க ஓவராலா ஐ வாஸ் வெரி ஹாப்பி அங்க ஃபீல்ல இருக்கப்போ சரி ஷார்ட்ல இருக்கப்போ சரி ரொம்ப கம்ஃபர்டபிளாக இருந்துச்சு ஐ ஹோப் யூ ஆல் என்ஜாய் திஸ் மூவி தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் அடுத்தது என்ன ஒரு கதாநாயகியும் இருக்காங்க எஸ் மணிஷா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் நம்ம ப்ரொடியூசர் சார் விஜயன் சாருக்கு நன்றி சொல்லுவோம் ஏன்னா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அண்ட் அதுக்கப்புறம் டேரக்டர் சார் கேப்டன் ஆஃப் த ஷிப் டேரக்டர் தான் ரமேஷ் சார் இந்த படத்தோட கதை எனக்கு வந்து ஃபுல்லாக ஸ்லிப் நரேட் பண்ணாங்க அப்போ எனக்கு சொன்னாங்க ஸ்ரீராம் கார்த்திக் சார் தான் என் படத்தோட ஹீரோ அண்ட் என்னோடய ரோல் என்ன அதுக்கு ஸோ படம் ஓவரால் நான் நடிக்கும்போதும் படம் பார்த்துட்டு எல்லாமே எடுத்தது அப்படியே அந்த படம் ஃபுல்லாக எங்கேயும் கட் பண்ணாம எடிட்டர் சார் சூப்பர் தேங்க்யூ ஸோ மச் எடிட்டரும் செம்மையாக ஒரு படத்தை எடிட் பண்ணி ஸோ ஆல் டீம் அபுபக்கர் சரோட மியூசிக் அண்ட் இட்ஸ் டீம் ஒர்க் ஸோ பாத்தீமா கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பிரியதர்ஷினி மேம் இருக்காங்க ஸோ எல்லாரும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமா ஒரு ஃபீல் குட் மூவியாக பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன் அண்ட் ஆஃப்கோர் ஐ லைக் டூ தேங்க் ஜெனசிஸ் சார் இந்த படத்தை வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார் அண்ட் பத்திரிகை வந்த ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நன்றி இந்த படம் நீங்க சப்போர்ட் பண்ணி எப்படி ஒரு ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆறதுக்கு நீங்க தான் உங்க சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் மனிஷா அடுத்ததாக கதையின் நாயகன் அவர் ரொம்பவே பரிச்சயமான ஒருத்தர் எஸ் ஸ்ரீராம் கார்த்திக் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறேன் வணக்கம் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மலை நேரத்துலயும் எல்லாரும் வந்திருக்கீங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதை வாழ வச்சுட்டு இருக்குது நீங்கதான் தொடர்ந்து நீங்க தான் எங்களை மாதிரி படங்கள் எல்லாம் பண்ண முடியுது ஸோ என்னோட முந்தைய படங்களுக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க நான் தொடர்ந்து படங்கள் பண்ணுறதுக்கும் இங்கெல்லாம் நிற்கிறதுக்கும் காரணம் நான் உங்களையும் சொல்லுவேன் ஸோ இந்த படமும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் வெளியில் வந்து நிறைய பேர் படம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு கிளைமேக்ஸ் புதுசாக இருக்குன்னு சொன்னீங்க அண்ட் ஸ்க்ரீன் பே புதுசாக இருக்குன்னு சொன்னீங்க நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஹைலைட் பண்ணுங்கள் இதை கொண்டு போய் சேருங்க சேர்த்துருவீங்க நான் நம்புகிறேன் நீங்கள் தான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும் இந்த படத்தை நீங்கள் வந்து வெற்றி படமாக மாற்றுவோம் நன்றி எனக்கு என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்த எங்கள் டைரக்டர் ரமேஷ் சாருக்கு நான் தேங்க் பண்ணி தரேன் ப்ரொடியூசர் விஜயன் சாருக்கும் ரொம்ப நன்றி நான் இந்த படம் பார்த்துட்டு வெளில வந்த சொன்னேன் சார் இந்த படத்தோட ரியல் ஹீரோ வந்து மியூசிக் மியூசிக் தான் மியூசிக் டேரெக்டர் தான் நான் ரியல் ஹீரோ அப்படின்னு சொன்னேன் எனக்கு மியூசிக் அவ்வளோ பிடிச்சிருந்தது அவரோட ஆறாவதுல வந்து படம் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு தேங்க்ஸ் பிரதர் அண்டு எடிட்டர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் அவரு லிரிக்ஸ் ஆல்சோ பண்ணியிருக்காருன்றது பெரிய விஷயம் சார் ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு ரொம்ப நல்லா இருந்தது அண்ட் ஜெனிஸ் பிரதர் இந்த நட்புக்காக வந்து நீங்க இந்த படத்தை கொண்டு போய் பெருசாக சேர்க்கணும் தியேட்டர் போடுறது கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏதோ பார்த்து பண்ணுங்க ஓகே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி யாரையா விட்டுருந்தான் சாரி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்